சார் வணக்கம் சார்.
வணக்கப்பா. என்னப்பா யாரு?
வீட்டு புரோக்கர் வேலாயுதமா?
ஆமாம், வேலை இருந்தா சொல்லுப்பா, என்ன விஷயம்?
என்ன வரும்போதே அடிக்கிற மாதிரி வரியப்பா?
இல்லை, என்ன விஷயம்னு?
சரி சரி, வீட்டு புரோக்கர் வேலாயுதம் தானே?
வேலாயுதம் தான், சொல்லு, என்ன விஷயம்?
சரி ஓகே சார். நாலு பசங்க, ரெண்டு பொண்ணு, ஃபேமிலி சார், ஒரு எட்டு பேர் இருக்கோம்.
சரி, இதே என்கிட்ட சொல்கிற?
வீட்டு புரோக்கர் வீடு வாங்கணும் சார், வீடு பார்த்து கொடுங்க சார்.
என்ன பார்த்து கொடுக்கணும்?
வீடு வீடு குடும்பம் நடத்த தான்.
எதுக்கு? நீ ஹாஸ்டலில் வச்சிருக்க.
என்ன ஹாஸ்டல் வச்சுக்க? என்ன நாலு பசங்க ரெண்டு பொண்ணு கேட்டு பதினோரு பேர் இல்லை.
அட என்னையா நீ, ஏடா நாலு பசங்க ஏழு புள்ளைன்னு சொல்லிட்டு மொத்தம் பதினொரு பேர் கணக்கு சொல்றிய. உனக்கு எவன் அது ஒண்ணுமா? உனக்கு வீடு பார்க்க முடியாது, கம்பெனி தான் பார்க்க முடியும்.
என்னையா கேவலமாக படுத்துதா அப்படிலாம் படுத்தாதீப்பா
ஆமையா, ஒரு கம்பெனி வச்சு பாட்டு பார்த்து சொன்னா தான் ஏதோ அளவோட ரெண்டு குழந்தை புருஷன் முன்னாடி நாங்கள் நாலு பேர்னா பரவாயில்ல, பதினோரு பேர் சொல்றிய நீ.
சார். இதெல்லாம் கடவுளுக்கு கொடுக்கறது சார்.
கடவுள் கொடுக்குறது இல்லை, நீயும் கொடுத்ததுன்னு வச்சுக்க, அதை ஏன் கடவுளை சொல்லிட்டு இருக்க?
அதான் நான் கொடுக்கல சார், கடவுள் கொடுத்தது சார்.
இப்போ என்ன விஷயம் சொல்லு. உனக்கு வீடு பார்க்க முடியாது, உனக்கெல்லாம் பார்த்தா இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் வீடு வீடு மூணு பெட்ரூம் பார்த்தா தான்.
இல்லை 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 வேணாம் சார், ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாயில.
ஆ ஆறாயிரத்தில் பார்க்கணும்னா கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போ.
ஆ ஆ
அந்த வாசலில் ஒரு பர்தா கட்டி அந்த ரோட்டில் படுத்துருப்பாங்களே பிளாட்ஃபாரத்தில், அதில் பிளாட்ஃபாரத்தில் ஒரு பர்தா கட்டி போ, அப்படியே வாழ்ந்துக்க போ.
ஆமாம். அப்படியா ஐயா?
எங்கேருந்துடா வரைய போங்கடாங்கிட்டான்.
உங்களை நம்பி வந்தால் பெரிய வீட்டு புரோக்கர் வேலாயுதம் சிறப்பாக பண்ணி கொடுப்பேன் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு.
டேய், பெரிய வேட்டு புரோக்கர் தான் என்கிட்ட வந்துட்டா நான் கரெக்டாக பண்ணி கொடுப்பேன், புரியுதா?
ஆ
அதெல்லாம் பற்றி எந்த இதுவும் கிடையாது.
சரி,
காசு கொடுப்பியா முத நீ?
காசு கொடுப்போம் சார்.
எவ்வளோ உனக்கு எந்த எவ்வளோ எவ்வளோ ரூபாயில் வேணும் வாடகைக்கு?
ஆறாயிரம்.
ஆறாயிரம். பத்தாயிரம் ரூபா கமிஷன் கொடு.
போயஸ் கார்டன் கிடைக்குமா?
போயஸ் கார்டில் என்ன குப்பை கொட்ட போறியா?
இல்லை இல்லை சார், இப்போ வீடு வாடகை தான்.
போயஸ் கார்டில் ஆறாயிரம் ரூபாய்க்கு அங்கெல்லாம் குப்பை கூட்டுறவங்க கூட உள்ள விட மாட்டாங்க, தெரியுமா உனக்கு?
ஆமாம். பெசன்ட் நகர்.
பெசன்ட் நகர் என்ன மயிர் கொடுக்க போறியா?
ஆ இப்படிலாம் பேசாதீங்க சார்.
ஆ இல்லை, பெசன்ட் நகர் என்ன போற?
சரி, அண்ணா நகர்
யோ ஓடிடுறியா அங்கிட்டு?
சார், கொஞ்சம் பாருங்க சார்.
யோ டென்ஷன் ஏற்ற தான் போயா.
சார் நாலு பசங்க ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சு வச்சுருக்கேன், வாங்க. எதுவும் கோவப்படாதீங்க.
யோ போயா போயா, வேலையை பாரியா.
எவ்வளோ உங்களுக்கு கமிஷன் அது மட்டும் சொல்லுங்கள்.
என்னது கமிஷன் காசை மொதல் கொடு, ஆறாயிரம் ரூபா கொடு.
கமிஷன் எவ்வளோ?
இப்
கமிஷன் காசுன்னு வீடு என்னன்னு தெரியல, எத்தனை அடி ரோடுன்னு தெரியல, என்னன்னு
யோ உன்னையெல்லாம் நம்ப முடியாதியா, உன் மூஞ்சில எழுதியே ஓட்டியிருக்கு. நீலாம் பா நீலாம் எச்சிக்கையில் காக்கா வரட்டாதவன். உன் மூஞ்சில உன் மூஞ்சில எழுதி உன் நெத்தியில் எழுதியே ஓட்டியிருக்க.
வச்சுக்க
உன்னை நம்பி நான் எப்படி என் வீடு பார்த்து தர முடியும்?
என்னன்னு ஏன் சார் அப்படிலாம் அப்படிலாம் ஏமாற்ற மாட்டேன் சார்.
வீடு பார்த்து கொடுத்தோன்னே நீ ஏமாத்திட்டு போயிட்டேன்னா இந்த கதையே வேண்டாமியா. நீ முத காசை கொடு, ஜிபேல போடு, இல்லை கையில் காசை கொடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏமா ஆ
போ வேலையை பாரு, போடா போடா, டேய் வேலை இருக்கு போடா.
தம்பி ஐயா அண்ணே வாங்கண்ணே, என்னண்ணே
என்னடா தம்பி அண்ணன் புலம்பிக்கிட்டு இருக்க, போடாங்கிறல.
எமோஷனில் வந்துருச்சு, வாங்கண்ணே.
என்னடா எமோஷனு?
கேட்க நகர்லனாச்சும் கொஞ்சம் பாருங்க.
கேட்க நேரில் பார்க்குற, ஏன் முதல் காசு போடுங்கிறேன்.
ஏ வீட்டுக்கு காமிச்சா தானே காசு போடுறதுக்கு.
அந்த கதையே வேண்டாம்.
ஆ
ஏன் நான் வீடு காமிச்சேன்னா கரெக்டாக இருக்கும், புரியுதா உனக்கு?
ஆ
அதில் எந்த வித மாற்றமும் இருக்காது.
சரி, வாஸ்துலாம்
வாசு கிசு எல்லாம் பார்த்தா கரெக்டாக வச்சுருப்பேன் நான்.
ஏ எப்போ கிழக்கையா மேற்கையா வடக்கையா தெற்கையா?
எங் உனக்கு எங்கே தேவைப்படுதோ அங்கேயே இருக்குது.
அப்படியா?
ஆமாம்.
சரி, மேலே இருக்கா?
என்ன மேலே?
வாசப்படி மேலே, ஆகாயத்து மேலே.
ஆகாயத்து மேலே இருக்குது, வா பார்க்கலாம்.
அப்படியா?
ஆ எவ்வளோ வாடகை?
ஆமாம், காசு கொடு. ஏழாயிரம் ரூபா.
ஆகாயத்துக்கு மேலே வாழ வாசப்படியா?
ஆமாம் ஆமாம். ஆ நீ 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 மொட்டை மாடியில் படுத்துட்டு மல்லாக்க படுத்தீங்கன்னா வாசப்படி மேலே இருக்கும்.
ஆ
ஆமாம், மொட்டை மாடியில் ஏறி மல்லாக்க படுத்துக்க. அப்படியே மல்லாக்க படுத்துட்டா வாசப்படி மேலே தானே இருக்கேன்.
ஆ கீழே எப்படி வர்றது, எப்படி குடும்பம் நடத்துறது, எப்படி காய்கறி வாங்குறது, எப்படி சமைக்கிறது, எப்படி சாப்பிட்றது?
அது அங்கே போகணும் முடிவு பண்ணிக்க. அங்கே போகணும் உனக்கு எல்லாமே தெரிஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ ஆ அப்படியா?
அங்கே போனோடனே உனக்கு எல்லாமே தன்னால் வந்துடும். ஆமாம்,
என்ன சார் ஒரு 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 அனுசரணையே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
அப்படி தாயா பேசி முதல் காசை குடியா.
ஆ
கையில் காசை கொடுத்தீங்கன்னா உனக்கு வீடு கல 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 கலன்னு கூட்டியாந்து உடனே கூட்டியாந்து வீடை பார்த்து முடிச்சு விடுவேன்.
ஆ
உன்னெல்லாம் பார்த்தா பிராடுகிற பிராடுகிற பையன் மாதிரி இருக்கு. போடா போடா, வேலையை பார்க்கடா.
என்னைய பார்த்தாவா?
வந்து சேர்றாங்க
என்ன சார் இப்படி அசால்ட்டாக தூக்கி எறிகிறீங்க? அப்படிலாம் பேசாதீங்க சார்.
நமக்குன்னே வந்து சேர்றாங்க பாருங்க.
ஆ
டேய் போடா,
அப்படிலாம் சொல்லாதீங்க சார், ஒரு மனசாட்சியே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
எனக்கு மனசாட்சி இல்லை.
ஆ
நீ வீடு பார்க்குற ஆளாக இருந்தால் பரவாயில்ல.
ஆ
நீ ஆகாயத்தில் படிக்கட்டு கட்டுறியா இல்லை ஊஞ்சல் கட்டுறியான்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஆ
நீ ஒன்று நீ உனக்கு வீடு பார்த்து கொடுத்து நான் பழுத்தேன், கிளம்பு.
சார் அப்படிலாம் சொல்ல சார். டீ சாப்பிட்றீங்களா, டிஃபன் சாப்பிட்றீங்களா என்ன?
ஒரு மயிர் வேணாம், போடா.
அப்படிலாம் சொல்லாதீங்க சார். என்ன சார் மரியாதை இல்லாத பேசிக்கிட்டு இருக்கீங்க, மரியாதை இல்லாத பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் போடாங்கிறல்ல, போடாங்கிறேன். நின்றுட்டு வீடு பார்க்க மயிர் பார்க்க போடா.
ஆ சார் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த ரோட்டு அந்த ரோட்டு பக்கத்து வந்து தான் ஆகணும், பார்த்துக்குங்க.
ஆ நீ எப்படி கப்பலில் தங்க போறியா? டேய் எங்கே வந்தானடா, சாவடிச்சிருவேன், போடா
ஆமாம், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வீட்டு பக்கத்து வந்து தான் ஆகணும். ஆமாம், என்கிட்ட வண்டி புதுசாக தான் வாங்கியிருக்கேன், கை கால் இல்லாமல் போயிடும் பார்த்துக்குங்க. ஆ ஏய் சும்மா அவ்வளோதான் மரியாதை இல்லாமல் பார்த்துக்கங்க.
போடாங்கிறல்ல,
மொட்டை வெய் மொட்டை அந்தாண்ட ஓடி போய் பார்த்துக்க.
எடுத்துக்கிட்டு அடிச்சுன்னு வச்சுக்கோ, போடா.
ஆ
வீடு பார்க்க வரேன் நான், வீடு.
உங்கள்கிட்ட தான் செருப்பு இருக்குப்பா பார்க்குறீங்களா?
போறா பாப்பா, போறா, போடாங்கிறேன், போடா போடா.
எங்கள்கிட்ட பா சும்மா
வீடு பார்க்க வரேன் நான், வீடு.
சார் கோவப்படாதீங்க சார், ஏதோ கோபத்தில் இருக்கீங்க, ஏதோ கமிஷன் கமிஷன் எவ்வளோ தரலையா?
இதுக்கார பாரு, நீ கொடுத்து கிழிச்சடா, போடா.
இல்லை ஏதோ பார்த்து பேசிக்கலாம் சார்.
டேய்
எவ்வளோ சார் உங்களுக்கு கமிஷன்? சொல்லுங்கள் சார்.
நான் தான் ஆறாயிரம் கொடுறேன்னு சொன்னேன்ல.
சரி நம்பர் சொல்லுங்கள், உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ நீ கையில் கொடு, ஜிபேல வேணாம், உன்னை நம்ப முடியாது.
ஆ
நீ எல்லாம் வித்த வச்சுட்டு வித்தக்காரனா இருப்ப.
ஆ அப்படியா?
உனக்கு கையில் காசு கொடு, போ போ. கையில் காசு இருந்தா வா, இந்த படிக்கட்டு ஏறக்கூடாது, போயிரு.
ஆ படிக்கட்டு ஏறக்கூடாதா சார்?
ஆமாம்.
வாங்க சார். சார் திரும்பி பாருங்க, எது வந்தாலும் பார்த்து பேசலாம் சார்.
டேய் போடாங்கிறல,
வீடு எந்த ஏரியா மட்டும் காமிங்க சொல்லுங்கள் சார்.
போடாங்கிறல, ஆ போடா, சாத்தி இப்படி சாத்தி.
இங்கே அந்த ஏரியா வந்து தான் ஆகணும், மொட்டை நீங்களும் பார்த்துக்க.
டேய் போடா போடா, வீடு பார்க்க வரேன் வீடு.
ஆமாம் பார்த்துக்க.
ஆ மூஞ்சி முகரேன் பாரு, வீடு பார்க்குறேன் மூஞ்சி.
அப்படிலாம் சொல்லாதீங்க, வாங்க டீ நாச்சும் வாங்கி கொடுக்குறேன் வாங்க.
டேய் போடா, வேலையை போற, போடா போடா.